ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எல்லாருக்குமே வணக்கம். இன்றைக்கி நம்ம அழகான சுற்றுலா சேனலில் எங்கே போயிட்டுருக்கோம்னு பார்த்தீங்கன்னா, நம்ம வேலூர் மாவட்டம் வேலூருக்கு அடுத்த சப்தாச்சாரி பக்கத்தில் பார்த்தீங்கன்னா செங்கநாத்த கிராமம் அமைஞ்சிருக்கு. செங்கநாத்தம் மலைக்கு நடுவில் பார்த்தீங்கன்னா 10 கரங்களோட சிரித்த முகத்தோட காலபைரவர் ரொம்ப அற்புதமாக அமைஞ்சிருக்காரு. இங்கே இருக்கிற காலபைரவர் கோவில் பார்த்தீங்கன்னா 500 ஆண்டுகளுக்கு முன்னாடியே அமைக்கப்பட்டது இந்த கோவில். ரொம்ப அற்புதமாக அமைஞ்சிருக்கிற காலபைரவர் பார்த்திங்கன்னா மிகுந்த சக்தி வாய்ந்ததாக அமைஞ்சிருக்காரு. இங்கே பார்த்தீங்கன்னா ஞாயிற்றுக்கிழமை டைமில் பார்த்தீங்கன்னா ராவுகால பூஜையில் 4:30 6 ராவுகால பூஜையில் நிறைய பக்தர்கள் கலந்துக்கிறாங்க. நிறைய இங்கே வந்து பரிகார பூஜைகளும் செய்கிறாங்க. நினச்சது நடக்குதுன்னு சொல்லிட்டு நிறைய பக்தர்கள் ஞாயிற்றுக்கிழமை நிறைய பேர் வருவாங்க. நம்ம வாங்க கோவில்கிட்ட போய் காலபைரவரை தரிசனம் பண்ணிவிட்டு இங்கே வர பக்தர்கள் என்னென்ன பரிகார பூஜைகள் செய்கிறாங்கன்னு சொல்லிட்டு பார்க்கலாம். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். அதே மாதிரி இந்த மலைக்கு போகிற பாதை பார்த்திங்கன்னா அவ்வளோ அற்புதமாக இயற்கை சூழ்ந்து மலைக்கு நடுவில் நம்ம வந்து பயணம் பண்ண போகிறோம். வாங்க அந்த இயற்கை ரசிச்சுக்கிட்டே நம்ம போய் பைரவரை தரிசனம் பண்ணலாம். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். நம்ம பேக்கில் பார்த்தீங்கன்னா நம்ம வந்த ரூட்டு பாருங்க, ரொம்ப அற்புதமாக இயற்கை சூழ்ந்து, அதாவது பார்த்தீங்கன்னா அந்த ஊசி வளைவுன்னு சொல்லுவாங்களே பார்த்தீங்களா, அந்த வளைவு பார்த்தீங்களா பேக்கில் ரொம்ப அற்புதமாக தெரியுது.
ஏறுமா
சூப்பராக இருக்குது. இந்த மாதிரி நம்ம இயற்கை ரசிச்சுட்டு நம்ம வந்து கடவுளையும் தரிசனம் பண்ணணும் போது மனசுக்கு ரொம்ப அமைதியாக இருக்குது.
அண்ணா சூப்பரா இருக்குதுல.
மேலே ரொம்ப அழகாக இருக்குது இடங்கள்லாம். எவ்வளோ பேர் வந்து ஞாயிற்றுக்கிழமை பார்த்தீங்கன்னா காலபைரவருக்கு வந்து உகந்த அந்த 4:30 6 ராகு காலத்தில் பார்த்தீங்கன்னா நிறைய பேர் போயிட்டு வராங்க பாருங்க. செம சூப்பராக இருக்குது. அதுவும் வந்து நம்ம வந்து ஈவினிங் டைமில் வந்து வரும்போது நல்லா வந்து ஒரு இயற்கை காற்றோட வந்து நல்லா சுவாசிச்சுக்கினே வரோம். மலைகளில் நிறைய பார்த்தீங்கன்னா நம்மளுக்கு தெரியாமல் நிறைய மூலிகை செடிகள் இருக்கும். இதெல்லாம் சுவாசிச்சுன்னு வரும்போது வந்து நம்மளுக்கு சாதாரணமாகவே நம்மளுக்கு ஒரு புத்துணர்ச்சியாக இருக்கும். வீட்லேயே நம்ம வந்து டிவி செல்லுன்னு பார்த்துங்க, இந்த மாதிரி வாரத்துக்கு ஒரு முறை ஏதாவது ஒரு மலை கோவிலுக்கு போனால் நம்ம வந்து கடவுளையும் தரிசனம் பண்ண மாதிரி இருக்கும், அந்த இயற்கையெல்லாம் ரசித்த மாதிரியும் இருக்கும். ரொம்ப அற்புதமாக இருக்குது. குழந்தைங்கள்லாம் கண்டிப்பாக இந்த மாதிரி எல்லாம் கூட்டிகிட்டு வந்து நம்ம வந்து இந்த இயற்கையை ரசிக்க வைக்கணும்.
இது பார்த்தீங்கன்னா மூன்றாவது வளைவு. ரொம்ப சூப்பராக இருக்கு. செம சூப்பர் சூப்பர்.
என்னுடைய டவுன் போவோம்.
நம்ம டவுன்ல ஒரு ரோடு போகுது பாருங்க, வளைவு. அதில் தான் நம்ம இப்போ வந்து போகணும். நம்ம
டவுன் நினச்சேன்.
இந்த வளைவில் போகும்போது தான் சூப்பராக இருக்கும் பார்க்கறது. ஏய் சல்லுன்னு போகலாம், இருந்தாலும் பொறுமையாகவும் போகணும். இங்கே பார்த்தீங்கன்னா 3 ரோடு இருக்கும். இந்த ஒரு ரோடு, நடுவில் ஒரு ரோடு, இந்த பக்கம் ஒரு ரோடு. நம்ம இப்போ வந்து நடுவில் போகிற ரோடு தான் நம்ம போகணும்.
நடுவில் போகிறோம்.
இதுதான் நம்ம பைரவர் கோயிலுக்கு போகிற வழி.
வண்டி போகுது பாரு.
3 வழி இருக்கும். இங்கே கொஞ்சம் குழப்பமா இருக்கும் புதுசாக வரவங்களுக்கு. நம்ம இந்த கோவில் ஒட்ட போகிற வழியில் நம்ம போனோம். இங்கே பாருங்க, ஒரு அற்புதமான கோவில் அமைஞ்சிருக்கு. நம்ம மெயின் ரோட்லேருந்து நம்ம அதாவது சென்னை பெங்களூரு ஹைவே ரோடு, அது ஓரமாக வந்து பார்க்கும்போது இந்த மாதிரி ஒரு உள்ள வந்து ஒரு மலைப்பகுதி, இந்த மாதிரி இயற்கை சூழ்ந்த மலைப்பகுதி அமைஞ்சிருக்குன்னு நம்ம நிறைய பேருக்கு தெரிஞ்சிருக்காது. நம்ம இது உள்ள வரும்போது தான் தெரியுது இவ்வளோ அற்புதமான இந்த இடங்கள்லாம் நம்ம வேலூர்ல வந்து பக்கத்துலேயே இருக்கான்னு சொல்லிட்டு.
போர்டு போட்டிருக்கு.
இங்க பாருங்க, போர்டு அமைச்சிருக்காங்க. இந்த வழியில தான் நம்ம வந்து பைரவர் கோயிலுக்கு போகிற வழி. இங்கே பார்த்தீங்கன்னா இங்கே போர்டு அமைச்சிருக்காங்க பாருங்க. இந்த வழியில தான் நம்ம போகணும். நம்ம வந்த வழி பார்த்தீங்கன்னா இந்த வழியில தான் வந்தோம். இதுலேயே நடுவில் ஒரு ரோடு கட் ஆகுது. இங்கே வந்து என்ட்ரன்ஸ்லேயே போர்டு இருக்குது பாருங்க. ஸ்ரீ கால பைரவர் ஆலயம், செங்கநாத்த கிராமம், பாலமதி ஊராட்சி, வேலூர் வட்டம், வேலூர் மாவட்டம். இதுதான் கோவிலோட அதோட அட்ரஸ். இந்த வழியில தான் நம்ம போகணும். வாங்க போகலாம். ஃபுல்லாகவே போகிற வழி ஃபுல்லாகவே பார்த்தீங்கன்னா அந்த மாதிரி ரொம்ப இயற்கையாக இருக்குது. கண்ணுக்கு ரொம்ப குளிர்ச்சியாக இருக்குது.
விளக்கு வாங்கிக்கோ, வாங்கி கற்பூரம் குத்துருங்க. வந்து விளக்கு வாங்கியிருக்கோம். இங்கே வந்து ராகுகால பூஜைக்கு வந்து பூசணியில் விளக்கு ஏற்றுறாங்க. இந்த மாதிரி அகல் விளக்கு ஏற்றுறாங்க. நம்ம இன்றைக்கி அகல் விளக்கு வாங்கியிருக்கோம். வாங்கிக்கலாம். என்ட்ரன்ஸில் பார்த்தீங்கன்னா விநாயகர் அமைஞ்சிருக்காரு.
எல்லாம் எரிஞ்சிச்சு.
ஃபஸ்ட்டில் விநாயகரை கும்பிட்டுட்டு அதுக்கப்புறமா நம்ம காலபைரவர் பார்க்க போகலாம்.
பாட்டியா உங்களுக்கு தெரியுமா?
ம், யார?
அதான் போற தெரியும். தெரியாதா? ஒரு ஆண்டிக்கு கையா
செம காற்று,
தட்டெல்லாம்.
பயங்கரமான காற்று. ஆ ம் ம் நிறுத்து நிறுத்து.
ஒன்னும் இல்லை.
இங்கே வந்து கன்னிசாமி இருக்காங்க வேப்ப மரத்துக்கு அடியில். இங்கே வந்து பைரவருக்கு எதிர்த்தாப்புல பார்த்தீங்கன்னா விளக்கேற்றுறதுக்கு வந்து இங்கே இடம் அமைச்சிருக்காங்க.
இந்த மரம் பார்த்திங்கன்னா ரொம்ப பழமையான மரம். பார்க்கும்போதே தெரியுது எவ்வளோ வருஷத்துது மரம்னே தெரியல, அந்த அளவுக்கு பழமையான மரம். இந்த மரத்துக்கடியில் தான் காலபைரவர் அமைஞ்சிருக்காரு.
இங்கே இன்னொரு விஷயம் என்னன்னு பார்த்தீங்கன்னா, இங்கே இருக்கிற செங்கநாத்த கிராமத்தில் பார்த்தீங்கன்னா இதை சுற்றி விளையிற அந்த காய்கறிகள், அப்புறமா பழங்கள், அப்புறமா இந்த பிரண்டை, இதெல்லாம் வந்து கிடைக்கிறது ரொம்ப கஷ்டம். அந்த மாதிரி வந்து மலை பகுதியில் தான் இது வந்து நிறைய கிடைக்கும். சுண்டக்காய் அந்த மாதிரி வந்து நிறைய வந்து இங்கே கிராமத்தில், இந்த கிராமத்தில் விளையிறதெல்லாம் இங்கே விற்பனை பண்ணுறாங்க. நம்மளுக்கு தேவையான நம்ம கோவிலுக்கு வந்துட்டு போகும்போது நம்ம வாங்கிட்டு போகலாம். எல்லாருமே வந்து கோவில் பார்த்துருப்பீங்க. ரொம்ப அழகான ஒரு இயற்கை சூழ்ந்து மலைக்கு நடுவில் கால பைரவர் செங்கநாத்தம் மரம்னு சொல்கிறாங்க. இந்த மரத்துக்கு அடியில் வந்து கால பைரவர் அமைஞ்சிருக்காரு. இது 500 ஆண்டுகளுக்கும் முற்பட்ட வந்து கோவிலாக இங்கே வந்து அமைஞ்சிருக்கு. இங்கே இருக்கிற கோவிலில் பார்த்தீங்கன்னா ஞாயிற்றுக்கிழமை 4:30 6 ராகு காலத்தில் வந்து இங்கே வந்து ரொம்ப அற்புதமாக இங்கே வந்து பைரவருக்கு வழிபாடு நடக்குது. நிறைய பக்தர்கள் வந்து அந்த பூஜையில் கலந்துக்கிட்டு இங்கே வந்து பரிகாரமாக வந்து பரிகார பூஜையாக வந்து பார்த்திங்கன்னா அதாவது பூசணி விளக்கு ஏற்றுறாங்க. அதுக்கப்புறம் அதாவது அகல் விளக்கும் ஏற்றுறாங்க. இங்கே வந்து நிறைய வந்து பரிகார பூஜைகள் செய்கிறாங்க. இங்கே இருக்கிற கால பைரவர் பார்த்திங்கன்னா 10 கரங்களோட சிரித்த முகத்தோட ரொம்ப அற்புதமாக அமைஞ்சிருக்காரு. இங்கே இருக்கிற கால பைரவர் பார்த்திங்கன்னா இந்த செங்கநாத்த கிராமத்துக்கே காவல் தெய்வமாகவும் இங்கே வந்து அமைஞ்சிருக்காரு. ரொம்ப அற்புதமாக இங்கே வர பக்தர்கள் அவரை வந்து வேண்டி வழிபடுறாங்க. நம்மளுக்கு எவ்வளோ துன்பம் இருந்தாலும் இங்கே வந்து அதை நம்ம நினச்சி பைரவரை வழிபட்டால் எல்லா நன்மையும் கிடைக்குதுன்னு சொல்லிட்டு நிறைய பக்தர்கள் ஞாயிற்றுக்கிழமை டைமில் பார்த்திங்கன்னா இந்த ராகுகால பூஜையில் வந்து கலந்துக்கிறாங்க. நம்ம வந்து ராகுகால பூஜைக்கு வரணும்னு பார்த்திங்கன்னா 4:30லேருந்து 6:30க்குள்ளவே வரணும். அதுக்கு மேலே கொஞ்சம் வந்து ஜனம் கம்மியாயிடுறாங்க. நீங்களே பார்த்துருப்பீங்க வர வழியெல்லாம் எப்படி இருந்தது. ரொம்ப இயற்கையாக ரொம்ப அற்புதமாக இருந்தது. இங்கே இருக்கிற காலபைரவர் கோயிலுக்கு நீங்களும் கண்டிப்பாக வந்து காலபைரவரை வேண்டி பயனடைங்க. இந்த கோவில் கரெக்டாக எங்கே அமைஞ்சிருக்குன்னு பார்த்தீங்கன்னா வேலூர்லேருந்து நம்ம வந்து ஆற்காடுக்கு போகிற வழியில் பார்த்தீங்கன்னா சத்துவாச்சாரி பக்கத்தில் வந்து வள்ளலாறு, அதுக்கு பக்கத்தில் செங்கநாத்தம் கிராமம். அதாவது வந்து நம்ம கொஞ்சம் உள்ளே வர வேண்டியதாக இருக்கும். நீங்கள் கேட்டிங்கனாவே சொல்லுவாங்க. நம்ம செங்கநாத்தம் கிராமத்தில் இங்கே இருக்கிற பைரவர் ரொம்ப அற்புதமாக அமைஞ்சிருக்காரு. கண்டிப்பாக நீங்களும் வாங்க. இன்றைக்கி இந்த வீடியோவில் செங்கநாத்தம் மலைக்கு நடுவில் ரொம்ப அற்புதமாக இயற்கை சூழ்ந்து மலைக்கு நடுவில் அமைஞ்சிருக்கிற கால பைரவரை தரிசனம் பண்ணோம். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட்ஸ் பண்ணுங்கள். மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். பக்கத்தில் இருக்கிற பெல் ஐக்கனை கிளிக் பண்ணுங்கள். இதே மாதிரி இன்னொரு வீடியோவில் பார்க்கலாம். எல்லாருக்குமே பாய். இங்கே இருக்கிற கால பைரவர் கோவில் பார்த்திங்கன்னா நிறைய பேருக்கு தெரியாமல் இருக்கும். இந்த வீடியோவை ஷேர் பண்ணுங்கள். இந்த வீடியோ மூலிமா எல்லாரும் வந்து பைரவரை வேண்டி பயனடையட்டும். இப்போ இருட்டிச்சு. மலைக்கு மேலேருந்து பார்க்கும்போது பாருங்க, கீழே வேலூர் சிட்டி எப்படி தெரியுது பாருங்க.
லைட் ஆன். லைட்டு.
இப்போ செமையாகுது.
இப்போ அழகா இருக்கு பார்க்கறதுக்கு, அப்படியே நட்சத்திரம் மாதிரி ஜொலிக்குதுப்பா. ஏய் சூப்பர், ஏய் செமையாகுதுப்பா.
ஏன் மேலே போய் பார்த்தா
வானத்துல நட்சத்திரம் இருக்கிற மாதிரி இருக்கு பாருங்க, சூப்பரா இருக்கு. ஏய் அப்படியே இது வந்து டவுன்,
ஏன் மேலே போய் பார்த்தா கூட
ஆமா, குறிப்பிட்ட அளவுக்கு வர முடியாது, அதுக்கு மேல.
இல்லப்பா, ஏதோ
அங்கங்க லைட்டும் இருக்கு மலைக்கு ஏறத்துக்கு வழியில, மலைக்கு போற பாதையில லைட்டும் அமைச்சிருக்காங்க. பரவாயில்ல.